ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன தான் சமையல் செய்கிறதுன்னு காலையில் எழுந்திரிச்சா ஒரே யோசனையாகவே இருந்தது. சரி, டக்குன்னு மாங்காவை பார்த்த உடனே இன்றைக்கி மாங்காய் சாதம் செஞ்சிடலாம், சக்கரவள்ளி கிழங்கு ஃப்ரை செஞ்சிடலான்னு சொல்லிவிட்டு மாங்காவை எடுத்து தோலை சீவிட்டு ஒரு கேரட் துருவியில் துருவி வச்சிட்ருக்கேன். டக்குன்னு ஆகிடும் இது, சாதம் மட்டும் வச்சா போதும். இந்த பக்கம் ஒரு கப் அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தழை, பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், சின்ன துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கட் பண்ணி வச்ச இஞ்சி, கருவேப்பிலை தழை, பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடலாம். எதை செஞ்சாலும் சிம்லேயே வச்சு செஞ்சோம்னா தான் நல்லாயிருக்கும். துருவி வச்ச அந்த மாங்காய் துருவலையும் போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடலாம். அவ்வளோதான், இதுக்கு எதுவுமே தேவையில்லை. சிம்பிளாகவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மாங்காய்னாலே எப்பயுமே பிடிக்கும். நல்லா சுருளை வதக்கிடலாம். நல்லா வதங்கின உடனே ஒரு கப்பு ஆற வச்சு சாதத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் எடுத்து இதிலே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விடலாம். சீக்கிரமாக ஆகிடும். நல்லா கிளறி கிளறி விட்டுட்டேன். அவ்வளோதான், ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. எடுத்து வச்சிடலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு சக்கரவள்ளி கிழங்க கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஓரத்தில் கட் பண்ணி எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக அப்படி அப்படியே ரவுண்ட் ரவுண்டாகவே கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். கருவேப்பிலை தழை, ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச சக்கரவள்ளி கிழங்கையும் அதிலே போட்டுடலாம். ரொம்ப ஈஸியான சமையல் இது. ஆனால் நல்லது குழந்தைங்களுக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு. 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த மாங்காய் சாதத்துக்கு நிலக்கடலை பருப்பு வறுத்து போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். முந்திரியும் போட்டால் நல்லாயிருக்கும். நான் எதுவும் இன்றைக்கி போடலை. விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் போட்டுக்கோங்க. வறுத்து நல்லா வதக்கி விட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக தெளித்து விட்ட மாதிரி ஊற்றி விடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டாலே போதும். ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு, கிழங்கும் நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான். வாரத்தில் ஒரு 2 நாள் சக்கரவள்ளி கிழங்கு கண்டிப்பாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நல்லா கிளறி விட்டுடலாம். அவ்வளோதான், குயிக் சமையல் ரெடி ஆகிடுச்சு. ஒரு தட்டில் மாங்காய் சாதம் வச்சுக்கலாம். இந்த ஃப்ரை பண்ண சக்கரவள்ளி கிழங்கையும் வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கை விட சக்கரவள்ளி கிழங்கு ரொம்பவே நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.